மூஞ்சி இந்த மாதிரி தான் யாரு வருவா?
வருவாங்க திட்டிடுவாங்க.
இந்த மூஞ்சில வியாபாரம் ஆகாது போ.
அப்புறம் எப்படி இருக்கணும்? இந்த நேரத்துக்கு மேக்கப்லாம் போட்டு உட்காரணுமா?
அம்மா
பைத்தியமே நீ வேறச்சி கம்முனு. இந்த மூஞ்சிக்கு வந்தா போதும். மேக்கப் போட்டால் தான் வருவாங்கன்னா போட்டோம் எங்கேயாச்சும்.
உன் மூஞ்சிக்கு நான் மட்டும் தான் வருவேன் போ.
அப்போ நீ மட்டும் வா, ஹாய் போடு. டிஎஸ் ஒரு காலத்தில் இந்த டிஎஸ்ஸை வந்து நான் எவ்வளோ பிராண்டடாக வச்சுருந்தோம்.
எங்க இருக்கு டிஎஸ்?
இதோ நான் வச்சிருக்கேன், இந்த எழுதியிருக்கேனே டிஎஸ் போட்டுக்கோங்க டிஎஸ்.
ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிற நீனு உனக்கு யாரும் வர மாட்டாங்க.
டேய் 10,000 பேர்லாம் இல்லை கம்முன்னு 9,200 பேர் தான் இருக்காங்க, வருவாங்க.
ஆமாடி.
சி ஏன்ப்பா இப்படி அவங்களாம் கேட்குற அளவுக்கு இருக்கிறாங்க எல்லாரும். ம், என் வீட்டுக்காரர் எப்படி கழுவி கழுவி ஊத்துறாரு பாருங்க.
ஆமாடி.
ஒரு பேர் கூட வர மாட்டேங்கிறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா வராது, லைவ் ஓடாதுன்னு அர்த்தம். அது ஃபுல்லையே வரணும், அப்பதான் லைவ் நல்லா போகும்.
எனக்கெல்லாம்
நிஜமாதான். யார் சொன்னா? இடையில நல்லா போச்சுப்பா. வாட்ச் அவர் வந்துச்சு, அதுக்கப்புறம் லைவும் போல, வீடியோவும் போக மாட்டேங்குது, எதுவுமே போக மாட்டேங்குது.
ப்ரெஷர் தான் அதிகமாகுது கொஞ்சம் வாட்ச் தான் ஒன்றும் அதிகமாகுது. மூளை உங்களுக்கு.
அப்பா தூக்கம் வருது.
உட்காந்து கொட்டை கொட்டையா விட்டுட்டு உட்காந்து பார்த்துட்டு உட்காந்துரு. வாயுல ஏதாவது பூண்டு போய் ஒழிஞ்சு யாரோ வந்து
அடப்பா இது போல பேசிட்டு இருக்கிய.
யாரோ வந்துட்டாங்க. என்ன என்ன பாரு, யாரும் வந்துட்டாங்க.
2 நிமிஷத்துக்கு மேல தான் யாராவது வருவாங்க.
நீடா புண்ணி நிற்கிறேன்.
ஸோ லைவை கட் பண்ணிட்டா? ம்,
டாபிக் எல்லாம் மாற்றி போடுங்க.
என்ன என்ன டாபிக் போடணும்? அது பேர்
ம்.
கீழே யார் யார் தண்ணியை வைக்கிறது? ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம் மாமா. அதை வந்திருக்காங்க பாரு மாமா. பாலாஜி பாலாஜி.
பாலாஜியா?
ம்,
யாரு பாலாஜி?
பாலாஜினா பாலாஜி தான். வணக்கம் பாலாஜி, ஹாய், வாங்க வணக்கம். Thank you, live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசாக வரீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன வந்து நான் வாய் சொல்லிட்டாப்புல, வணக்கம் சொல்லிட்டாப்புலையா? பாலாஜி கமெண்ட் பண்ணுவார் அந்த ஆள் தானே அவரு, நல்லா தெரியும் எனக்கு. பார்த்தா இல்லையா?
ம், அது என்னப்பா இது?
आपका नहीं गाना है हिंदी, आपका नहीं गाना है, ओनली தமிழ் பாருங்க.
இதெல்லாம் எப்ப கத்துக்கிட்டீங்க?
இப்போ பாலாஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நான் வந்து டிரான்ஸ்லேட்டர், அவர் ஹிந்தியில பேசினா நான் தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்றேன். கவலைப்படாத.
என்ன டிரான்ஸ்லேட்டர் சொல்லுங்க.
ஆ?
ம்.
நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதான் ஏன்னா அவர் இல்லைன்னு வேணா சொல்ல சொல்லு.
<laughs> அப்படியாங்க?
அம்மாண்டி என்ன ரொம்ப மாட்டாரா?
யாரு கேக்குறீங்க சொல்லுங்க. சாப்பிட்டாச்சு சொல்லிட்டேன் பதில்.
ம். சாப்பிட்டாச்சுன்னா அவங்களுக்கு தெரியாது. சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும். என்ன சிரிக்கிறா? என்னடா அது?
நீ என்னைக்கு ஹிந்திலாம் தெரிச்சு உனக்கு?
அது எனக்கு தெரியும். அவன் எழுதாலும் அந்த படத்துல பேர் என்ன அப்படின்னு சொல்லி அவன் பேர் எது மேலே கோடு போட்டு போறான். அந்த மாதிரி அதான் ஹிந்தி. அவரு ஹிந்தியில் ஒருத்தர் மேலே ஒரு நேராக கோடு வரும்.
<laughs> ஜாங்கிரி புட்டு போட்ட மாதிரி போட்டு மேல ஒரு கோடு போட்டுடணுமோ?
ஆமாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தூக்கம் வரலன்னா நம்ம இப்படிதான் லைவ் போட்டு உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
முடியாது, நாங்களும்
நாங்களும்
லைவ் போடுவோம், எங்களையும் வந்து பாருங்கள் அப்படின்னு வேண்டி விரும்பி உங்களை கேட்டுக்கொண்டு, நாங்கள் என்னதான் நீங்கள் லைவ் வரனாலும் உங்களை வரவேற்று வரவேற்று நீங்கள் வாருங்கள் வாருங்கள், ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று உங்கள் யூடியூப் சேனலை நாடி வந்து கொண்டிருக்கிறோம்.
ம் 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 இன்றைய
இந்த TeaTime எதுக்கு சிரிக்கிறா? பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடுது என்ன
<laughs> வர வர நீ கட்சியில சேர்ந்த மாதிரி பேசுற.
அம்மா?
கட்சியில சேர்ந்துட்டி ஒரு வேலை மாமா.
பாலாஜி ஆப்கா நாயிகா ஹே, இருக்கீங்களா?
அவர் போயிட்டாரு போ.
ஹே பேசுறதுலாம் ஹே ஆஜ்கல் யா ஹே ஹே அப்படின்னு பேசணும். அப்படி இடையில ம் ஹே ஹே அப்படின்னு பேசணும்.
ஹே ஹே.
அதான் இல்லை
<laughs>
என்ன நீ சிரிச்சுட்டே இருக்க?
எவனோ ஹாய் அண்ணா, ராமசாமி அண்ணா ஹாய், வாங்க அண்ணா, வணக்கம். How are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நான் திருவண்ணாமலையிலிருந்து ராமசாமி அண்ணன்.
அப்படியா?
அண்ணா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you அண்ணா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நான் உனக்காக மூணாவது லைவ் போனேன், ஹாய் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நான் படம் பார்க்க போகிறேன்.
ஏய் என்ன லைவ் போட்டுட்டு நீ படம் பார்க்க போறியா நீ?
எனக்கு ஒரு 10 வார்த்தை, 10 சிரிப்பு, 10 இது.
ஹாய் எழுதுகோள், ஹாய் ஹாய். மாம்சையா
ம் பொண்ணும் பொருள் போகும் வரும், சொந்தம் மட்டும் போவதில்லை.
நீ மட்டும்தான் இருப்பப்பா.
எங்க சேனலுக்கு தானே தானே சப்ஸ்கிரைபரு வர்றதில்லை, வந்தாலும் சேனலை தான் பார்க்க தானே மாட்றாங்க. அப்படி பார்த்தாலும் லைக்கு தானே போடவும் மாட்றாங்க. என்னன்னு தெரியலையே, எதுன்னு தெரியலையே. ஆக ஆக மொத்தம்
ஹாய்.
4 members is like this 7 Soumya. 4 like 4 பாரு.
4 லைக்கு 4 பேரா?
யார் குளிச்சு சட்டம் இது?
பேய் வந்திருக்குமோ?
பேய் வரும் வரும். வீட்டில் ஒரு பேர் இருக்கிறப்ப எப்படி சாமி பேய் வரப்போகுது? வர
பேய்ங்கிற யார சொன்ன?
உன் சிறப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியாது, உனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமாம். இந்த ஒரு தலையை சொரிஞ்சு காமி பேரு பாரு பாருங்க, தலையை காமி.
யாராவது பேசுறாங்க தான் பேச முடியும்.
ஏதோ துக்கத்துக்கு ஏதோ லைவ் போட்டு துக்கம் நடந்த மாதிரி துக்கத்துக்கு லைவ் போட்டு உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்குற.
ஏய் சாவடிச்சிருவேன். அதெல்லாம் சொல்ல நீ பேசுவாங்க, நான் வச்சுட்டு.
அது நான்லாம் பேச முடியாது.
யாராவது பேச மாட்டேங்கிறாங்க, யார் வரான்னு தெரியல.
பின்னாடி பின்னாடி எல்லாம் பார்க்குறாங்க, பேச மாட்றாங்க. இரு, இப்போ ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க, ஏது பேசுகிறாங்க, இல்லை லைக் போடலாமா, சப்ஸ்கிரைபர் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கு நீ கம்முன்னு இருந்தால் அவங்களும் கம்முன்னு தான் போடுவாங்க. நீ ஏதாவது பேசுனா அவங்கள கவர்ற மாதிரி பிடிக்கிற மாதிரி அவங்க மனசு இல்லைனா பிடிக்கிற மாதிரி லைக் போட வைக்கணும்.
ம்.
காட்ட முடியாது, கை அப்படியே அப்படியே வரணும். அந்த மாதிரி நீ பேசுனாதான் அவங்க பண்ணுவாங்க. சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தா வேஸ்ட்டு. புரிஞ்சாண்ணா? ராமசாமி அண்ணா இருக்கீங்களா இல்லையா? காணுமே எங்க.
அண்ணன் போயிட்டாங்க. உலகம் சுற்றும் வாலிபர் அண்ணா ராமசாமி அண்ணா.
யாரு?
லைவ்ல எல்லா லைவ்லயும் போய் ஹாய் சொல்லிட்டு வருவாங்க.
ம் பதிலுக்கு பேசுவாங்களா?
பேசுவாங்க பேசுவாங்க.
ம்
ம்.
ம்
3 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு ஆளு நீனு, இன்னொரு ஆளு யாருன்னு தெரியல. நம்ம சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ என்ன? இவங்க ரெண்டு பேரும் நைட் என்ன லைவ் போட்டு என்ன பேசிட்டு இருக்காங்க?
இல்லை, அந்த இது மணிகண்டன், அப்புறம் அந்த கலைச்செல்வி சொல்லக்கூடாதா?
ஆ ஆஹா அதெல்லாம் சொல்ல. ஹாய், யார் லைவ்ல இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க. புதுசா வரீங்கன்னா வீடியோஸ் நான் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த சைலண்ட் வாட்சிங் மட்டும் பண்ணாதீங்க.
ம்.
தயவு செஞ்சு ஒரு ஹாயாவது போடுங்க. அப்பதான் யார் வரீங்கன்னு தெரியும். என்னத்தான்
உன் கேள்விக்கு என்ன?
பதிலா?
ம்.
என் கேள்விக்கு என் பதில் அப்படின்னு என்னது? ஏய் தங்க தூக்கம் வந்துடா. Hi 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 hi.
ஐயோ அப்பா, இது எவ்வளோ குவான்டிட்டியில போட சொல்றத? சி,
அப்போ வந்து மேலே வருவாங்க, என்ன வரமாட்டாங்கம்மா. என்ன நீ இங்க வரு. இது என்னது?
நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஹாய் தங்கம், சாப்பிட்டீங்களா?
வினித்யா
அங்கே பற்றியே இல்லை. ஓஹோ, இது யாரா மூக்க?
பேக் கேமரால இருக்கோ?
அடுத்த மூக்கா இருக்குது. எப்பா இது ஒரு இங்க ஒரு இது மூக்க பாரு.
ஏ கம்முனு இருடா, அதெல்லாம் 39 பேராவது பாக்குறாங்க. இவங்களாம் ரெகுலர் டைம்ல போடுறவங்க மாமா இவங்களா?
ராஜேஷ், இது மயிலாடுதுறை தானே?
இல்ல, இது வந்து சென்னை ஜூ லைஃப் ஸ்டைல்.
போடு.
இதை பாரு.
அவ்வளோதான். உன் இஷ்டத்துக்கு லைவ் போட்டால் யாராவது பார்க்கணுன்னு அவசியமா இருக்கு?
ஆமா.
வேலை வேறு பாரு போ, வச்சுட்டு போய் வேலை பாரு போ. இதோ நானும் எங்கள் வீட்டு ஆரம் இதுக்கு போகிறான் நானும் போகிறேன். சிஸ்டர் சாப்பிட்டீங்களா அண்ணா? இது யார்?
ஹாய் ஹாய் சிஸ்டர், ஹாய். வாங்க மேனகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அந்த அண்ணா வந்தாங்களா, கள்ளக்குறிச்சி அண்ணா, அவங்க வீட்டுக்காரங்க ஒய்ஃப்.
ம் ம்
இவங்களும் சேனல் தான் வச்சிருக்காங்க.
பேசு பேசு.
சாப்பிட்டாச்சு சிஸ்டர், சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு லைக் போட்டாச்சு. ஓகே சிஸ்டர், பாய் சிஸ்டர். சும்மா தான் போட்டோம் லைவ், தூக்கம் வரல, இப்பதான் வந்தோம். அதனால சரி கொஞ்ச நேரம் போட்டுட்டு தூங்குவோம் அப்படின்னு.
ம் இவன் மகாராணி கணக்காக உட்காந்து உட்காந்து. இது மூஞ்சி பழைய படிக்கல தங்கச்சி, அக்காவா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயோ கடவுளே.
Anitha Vinod hi. யார்?
Hi Anitha, hi hi. வாடா தங்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi, how are you? எங்கேருந்து பேசுறீங்க? அனிதா வினோத், அனிதா விஜய், அனிதா வினோத், எப்படி நல்லா இருக்குல்ல என் தம்பி நேம்.
ஆஹா மகா அண்ணா, ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய், வாங்க அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லு உங்க அண்ணன்.
தமிழர் பண்பாடு.
என்னது வணக்கமா? இனி இரவு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? Thanks அண்ணா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. 7 பேர் இருக்கீங்க, ஆனா யார் இருக்கீங்கன்னு தான் தெரியல. அண்ணா சாப்பிட்டியா அண்ணா? மகா அண்ணா, அனிதா வினோத் ஹாய், சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? பெரிய வணக்கமா இருக்கு. பெரிய வணக்கமா இருக்கும் அண்ணன் சொல்றாங்க மகா அண்ணா.
ஆறு.
ஆமா அண்ணா, அவங்க எப்போதுமே பெரிய வணக்கம். வரவங்களை ஸ்பெஷலா கவனிப்பாங்க அண்ணா அவங்க.
நான் தேடும் செவ்வந்தி பூவிது ஒரு நாள் பார்த்து ஆந்தையில் பூத்தது.
சாப்பிட்டாச்சு சகோ. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, நாங்களும் சாப்பிட்டோம். நாங்க இன்னைக்கு கடையில தான் சாப்பிட்டோம் இன்னைக்கு.
அவங்க வந்து கடையில் சாப்பிட்டீங்களா வீட்டில் சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்களா?
ம்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிட்டோம், அவ்வளோதான்.
ஏ இருந்தா அண்ணா, ஏன் அப்படிலாம் கிடையாது.
ஏய் ராசாத்தி ஓ சாப்பு வா வா வா.
வா வா வா.
நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு அண்ணா, எல்லாரும் சாப்பிட்டோம். நீ ஏன் இடையில பாட்டு பாடுற?
செண்பகமே செண்பகமே
எந்த செண்பகத்தை கூப்பிடுறப்ப நீ? யாராவது செண்பகனை யாராவது?
தேடி வரும் என் மனமே. யூடியூப்ல
அண்ணா மகா அண்ணா, நல்லா கால் வாங்கிங்க பாடுற பாட்டெல்லாம். உங்க ஊர்ல யாராவது செண்பகன் இருந்தா இட்டுட்டு வாங்க, லைவ்ல பேசுவாங்க.
அடிவான்மதி என் பார்வதி காதலி என்னை காதலி தேடி வந்த தேவதாசி காண ஓடி வா.
அடுத்து வான்மதியா. ஹாய் அண்ணா, முத்தண்ணா ஹாய் ஹாய், வாங்க அண்ணா, வணக்கம். வா வா வா. முத்தண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
பூவான எட்டு தொட்டு பொன்னான எழுத்தாலே ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லு.
அது எனக்கு தெரியாதே.
பொன்னான கண்ணனுக்கு கடுதாசி போட்டேனே, எட்ட பிரிச்சு என் பாட்டை படிச்சு ஏங்கி கொல்லம்மா நீ தூங்கி கொல்லம்மா.
ஆஹா.
யூடியூப்பை மூடிட்டு போ.
இன்று சாப்பாடு அதிகமா போய்விட்டதா? பாட்டெல்லாம் தூள் கலப்புறாங்க. ஆமா அண்ணா.
நீதிக்கு என்னைக்கும் தலை வாங்கணும்,
அண்ணா உங்களுக்கு ஒரு வணக்கத்தை பாருங்க. முத்தண்ணன் வணக்கம். என்னது வணக்கம் சைட்ல எல்லாம் போகுது?
அவ்வளவுதான். நீதிக்கு தலை இல்லை.
ஆமா அண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் சாப்பாடு ஹெவியா போயிடுச்சு போல. இந்தா உங்ககிட்ட தான் பேசுவாங்க.
ஏய்
ஏய் ஏய் பேசுறா. ஏய் ஏய்ங்காத.
வெள்ளி கொலுசு மணி, மேலான கண்ணு மணி, சொல்லி இழுத்தது என்ன, தூக்கந்தான் வருது தானே.
அண்ணா சாப்பிட்டாரா? நான் சாப்பிட்டேன் அண்ணா. சாப்பிட்டாங்க அண்ணா, சாப்பிட்டாங்க, சாப்பிட்டாச்சு.
கண்ணை திறந்த நெஞ்சில் விழுந்த உள்ளுக்குள்ளே இன்ப சுகந்தான். என்ன முழுதும் என்ன முழுதும் யூடியூப் சேனல் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணி தானே தானே தான்.
ஏன்டா இப்படி பாடுபடுது கிடக்கு? முத்துமணி எதுல பத்து பத்து போடுற? சும்மா பாக்குற.
போ. எதுல பார்த்து பார்த்து போறாங்கன்னு கேட்டாங்களா? கேட்டாங்களா?
ஒண்ணுமே இல்லையே. நீ செல்லதான் நோண்டிட்டு இருக்க.
என்னகிட்டயே அங்கே பேசு. அம்மா வந்துட்டு போ.